வணக்கம் நண்பர்களே. கடந்த சில மாதங்களாகவே சர்ச்சைக்குள் சிக்கியிருக்கும் தமிழக காவல்துறை DGP பதவி. DGP சங்கர் ஜிவால் ஓய்வு பெற இருக்கிறார், பணி ஓய்வு பெற இருக்கிறார். அவருக்கு அடுத்த நிலையில் இருக்கக்கூடிய தகுதி படைத்த அதிகாரிகளில் யார் வருவது என்பதில் மிகப்பெரிய சர்ச்சையே நடந்து கொண்டிருக்கிறது. இதற்கு இந்த யாரை நியமிப்பது என்பதில் மிக அதிக கவனம் செலுத்துவது முதல்வரோ, அந்த காவல்துறைக்கு பொறுப்பேற்றுக் கொண்டிருக்கிற அமைச்சர் பதவியில் இருக்கிற முதல்வரோ, அல்லது அதுக்கு அடுத்த நிலையில் இருப்பவர்களோ அமைச்சர்களோ அல்ல, காவல்துறையில் இருக்கும் உயர் அதிகாரிகள். இப்படி இவர்கள் பதவிக்கு குடுமி சண்டை போட்டு கொண்டிருந்தால் சட்டம் ஒழுங்கு என்னாகும்? இப்படிதான் சந்தி சிரிக்கும். வாழ தகுதியில்லாத ஒரு மாநிலமாக தமிழ்நாடு மாறிக்கொண்டிருக்கிறது. சாதிய கொலைகள், பெண்களுக்கு பாதுகாப்பின்மை, காவல்துறையை கண்டு கொஞ்சமும் அச்சமில்லாமல் வாழும் ரவுடிகள், ஒவ்வொரு மாவட்டத்திலும் தலை தூக்கும் ரவுடிசம், இதற்கு ஆதரவு பின்னணியில் அரசியல் புள்ளிகள், இதெல்லாம் எல்லா காலத்திலும் இருக்குது தானே. இப்போ என்ன புதுசாக நீங்கள் திமுக குறை சொல்றீங்களான்னு கேட்டிங்கன்னா, எல்லா காலத்திலும் இருக்கிறது என்பதற்காக இதை நாம் அப்படியே கண்டுகொள்ளாமல் கடந்து செல்வது நியாயமாகுமா? இதையெல்லாம் கண்டும் காணாமல் அல்லது மறதி நோயால் எதுவும் பாதிக்கப்பட்டிருக்கிறாரா முதல்வர்? அவர் நீடூழி வாழட்டும், நலமுடன் வாழட்டும், ஆரோக்கியத்துடன் இருக்கட்டும். ஆனால் அவர் வேறு ஏதேனும் மயக்க நிலையில் இருக்கிறாரா? இந்த உதயநிதி உண்மையிலேயே உழைக்கிறாரா? இதெல்லாம் நமக்கு பெருத்த சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது. காரணம், அங்கொன்றும் விளைவுகள் தெரியவில்லை. DGPக்கு பதவிக்காக 3 மாத காலம் அக்கப்போர் நடக்கிறது. இதை நீங்கள் சவுக்கு சங்கர்னு ஒரு மீடியா இருக்குது, அதில் போய் பாருங்கள். அதில் இருக்க செய்தி பொய்ன்னா நீங்கள் அந்த அந்த செய்தியை மறுத்து ஒரு இது வெளியிடுங்க. ஏன்னா எங்களுக்கு ஒரு பத்திரிகையாளருக்கு கிடைக்கக்கூடிய செய்தியை வெளியிடுவது அவருடைய தர்மம், சுட்டி காட்டுவது அவருடைய தர்மம். இல்லை இல்லை நீங்கள் சொல்வதில் உண்மை இல்லை என்றால் அதற்கு ஒரு PRO இருக்கிற அவரை வச்சு அந்த செய்தியெல்லாம் உண்மை இல்லைன்னு புறந்தள்ளிட்டு போங்க. ஆனால் 3 மாத காலமாக ஒரு செய்தி உயிருடன் நடமாடுகிறது. இதற்கு காரணம் யார்? முதலமைச்சர் விழிப்புடன் இருக்கிறாரா? துணை முதலமைச்சர் என்ற ஒரு பதவி தண்டத்திற்கு இருக்கிறதா? இல்லை இவர்களெல்லாம் ஆட்சி நடத்துவதற்கே லாயக்கில்லாதவர்களாகிவிட்டார்களா? தான் தோன்றித்தனமாக ஒவ்வொருவரும் ஒவ்வொரு அதிகாரிகளும் தங்களுடைய வேலைகளை செய்கிறார்களா? இதில் ஒரு விஷயத்தை குறிப்பிடுகிறேன். நல்லெண்ணத்தோடு கடமை உணர்வோடு பணியாற்றும் அதிகாரிகளுக்கு நான் சொல்லும் செய்தி பொருந்தாது, அவர்கள் வாழட்டும். அதை தவிர மற்றவர்களுக்கு தான் இதை சொல்கிறேன். விதிவிலக்குகள் விதிவிலக்குகள் தான். தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் பதிவுகள் வந்து சேரும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.